வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆவராணி புதுச்சேரி நடேஸ்வர சுவாமி கோவிலில் தாங்க இருக்கோம். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். மிகவும் பழமை வாய்ந்த கோயில், அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த வெளி அட்மாஸ்ஃபியர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் நடேஸ்வர சுவாமி, அகிலாண்டேஸ்வரி சன்னதிகள் உள்ளன. காளியம்மன் என்று பல்வேறு சுவாமிகள் உள்ளன. கோயில் பொதுவாக சிவகைலை, சக்தி கைலை என்று அழைக்கப்படுகிறது.
கால் எனக்கு குறையுதுன்னு சொல்லிட்டு காலால் உதைக்கிறாராம். காலால் உதைக்கும் போது எப்படின்னு கேட்டால் அதுலேருந்து அப்படியே ரத்தம் பீறிட்டு எழுதுதான். பக்கத்துலேயே எக்ஜபுரம்னு விக்கிரபுரம்னு இப்போ சொல்கிறா. அது வந்து எக்ஜபுரம்ன்றது, எக்ஜம்னா யாகம் இல்லைங்களா? அங்கே வந்து அகஸ்தியர் ஹோமம் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ ஐயோ சிவன் இங்கே இருக்காரே, சிவனை போய் காலால் உதைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அணைச்ச பாவனை. இதேமாதிரி எங்கேயுமே சிவலிங்கம் கிடையாது. தமிழ்நாட்டிலே இதுமாதிரி சிவலிங்கம் கிடையாது. சிவலிங்கம்னா பானை மாதிரி இருக்கும் இல்லையோ? அம்மன் திருவானைக்கால் மாதிரி அகிலாண்டேஸ்வரி அம்மன். அது எதிரில் பத்திரகாளியம்மன் வந்து அம்மா சுவாமி அம்மனோட இருந்ததா ஐதீகம். பத்திரகாளியம்மன் ஒரு விசேஷமான தேவதை. நேற்று நடத்திட்டு இருக்கு.
இப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஆவராணி புதுச்சேரி நடேஸ்வர சுவாமியை போய் தரிசனம் செய்யுங்கள். நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.